Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இயற்கை விவசாயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது வாழை சாகுபடியை இயற்கை முறையில் பண்ணக்கூடியவங்க பெரிதும் சந்திக்கிற ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா sarugu noi தான். அந்த சருகு நோயை எப்படி இயற்கை முறையிலேயே கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை மாதிரியே இருக்கக்கூடிய இயற்கை விவசாயிகளுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிற டெக்னிக் வந்துட்டு இயற்கை விவசாயம் பண்ணாலும் சரிங்க, இல்லை செயற்கை விவசாயம் பண்ணாலும் சரி, மொத்தத்தில் விவசாயம் பண்ணீங்கன்னாவே இந்த ரெண்டு டெக்னிக்கை வந்து தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க. இது வந்து வாழை sarugu noi வராமல் பார்த்துக்கும், சரிங்களா? இயற்கை விவசாயத்தை பொறுத்த அளவில் prevention is better than cure அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதாவது வருமுன் காப்பதே சிறந்தது. ஒரு sarugu noi வருது, வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிக்காம வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பண்ணி அதை தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து செக் பண்ணி ஆகணும், சரிங்களா? இப்படி நம்ம பார்த்ததுல ரெண்டு விஷயத்த பண்ணணும்னா இந்த sarugu noi வராமல் தடுக்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் வழி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த சூடோ கேர் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாரியில வந்து ப்ராடக்ட் இருக்கும் பாத்தீங்களா, இந்த பண்ணாரி பயோ இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து சூடோமோனஸ் வந்துட்டு சூடோ கேர் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராடக்ட்ல வந்துட்டு சூடோமோனஸ் வந்துட்டு உங்களுக்கு வந்து லிக்விட் வடிவத்துல வந்து கிடைக்குது. இந்த ப்ராடக்ட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு இலையை வந்து ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி செயல்படுங்க. இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஒரு லிட்டர் தண்ணிக்கு நூறு எம்எல் சூடோமோனஸை வந்துட்டு மிக்ஸ் பண்ணி ஸோ நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். வாழை இலைக்கு மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணணும். இது எப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, வாழையில வந்துட்டு ஒரு முப்பது நாள் ஆச்சுன்னா ஒரு ரெண்டு இலை வர ஆரம்பிக்குங்க. அப்போ இருந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. மந்த்லி ஒன்ஸ் வந்து இதை தவறாமல் ஸ்ப்ரே பண்ணிட்டு வாங்க. இப்படி ஸ்ப்ரே பண்ண ஸ்ப்ரே பண்ண அது என்ன ஆகும்னா, வாழை இலை சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி செயல்படும். அந்த பாதுகாப்பு கவசம் நம்மளுக்கு sarugu noi உண்டாக்குது பார்த்தீங்களா, அந்த பாக்டீரியா இல்லை பூஞ்சைகள் இருந்து ஒரு பாதுகாப்பை கொடுத்து நம்மளுக்கு sarugu noi வராமல் பாதுகாக்கும். sarugu noi வரல அப்படிங்கிறப்ப உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா நல்ல ஒரு விளைச்சல் கிடைக்குங்க. sarugu noi வரலன்னா இலைகள் வந்து பச்சையாகவே இருக்கும். ஸோ பச்சையத்தின் மூலமாக ஒளிச்சேர்க்கை நடைபெறும். ஒளிச்சேர்க்கை மூலமாக அதுக்கு தேவையான அந்த கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் அந்த மாதிரியான பார்ட்டிகல்ஸ் எல்லாமே அதனால் உற்பத்தி செய்ய முடியும். நல்ல ஒரு உற்பத்தி செஞ்சுச்சுன்னா உங்களுக்கு கனி வந்து நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்கும், நல்ல ஒரு வெயிட்டேஜும் கொடுக்கும். ஸோ இந்த மெத்தடை வந்து தயவு செஞ்சு எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணாலும் சரி, செயற்கை விவசாயம் பண்ணாலும் சரி, ஃபர்ஸ்ட் மெத்தட் என்னன்னா சூடோமோனஸ் வந்துட்டு ஒரு லிட்டர் தண்ணிக்கு நூறு எம்எல் அப்படிங்கிற விதத்துல கலந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. உங்களுக்கு இலை வழியில தெளிங்க, தயவு செஞ்சு சொல்றேன், இலை வழியில தெளிங்க, இலைக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி வரும். இப்ப செகண்ட் ஒன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, இது எல்லா விவசாயிகளும் பண்ணக்கூடிய ஒரு தப்பு தாங்க. அதாவது வாழை வந்து பயிர் பண்றோம் அப்படின்னா எந்த ஒரு காரணத்துக்காகவும் நீங்க கிளைபோசேட் இருக்கு பாத்தீங்களா, அதாவது ரவுண்ட் அப், கிளைசல், இந்த மாதிரி கிளைபோசெட் மருந்துகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து தயவு செஞ்சு நீங்கள் வந்து களைக்கொல்லியா யூஸ் பண்ண வேண்டாம். அப்படி யூஸ் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா அதுவே உங்களுக்கு சருகு நோயை வந்து தூண்டி விட்டுரும். ஸோ இது வந்து நீங்கள் இதை மட்டும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. நம்ம விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அது கூட யூரியா, சல்பேட், இல்லை சாப்பாட்டுக்கு போடுறோம் பார்த்தீங்களா அந்த கல்லுப்பு, இதையெல்லாம் கலந்தும் வேற அடிப்பாங்க. அப்படி அடிச்சா தான் களைகள் வந்து நல்லா சாகும். எஸ், அது வந்து அடிச்சிங்கன்னா களைகள் நல்லா சாகும். ஆனால் அதே சமயத்தில் இலைகள் மேலே படுறப்ப உங்களுக்கு சருகு நோயை வந்து தூண்டி விட்டுரும். இதன் காரணமாகவும் உங்களுக்கு சருகு நோய் வந்து ஏற்படும். ஸோ தயவு செஞ்சு சொல்கிறேன், கிளைபோசெட்டை வந்து பயன்படுத்த வேண்டாம். அதுக்கு பதிலாக ஃபெரியோ ப்ளஸ் மில்க்வாட் அப்படிங்கிற இந்த ரெண்டு கம்பெனி பாட்டில்ஸ் இருக்குங்க. இந்த ரெண்டு மருந்தையும் வந்து யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ். நீங்கள் கிளைபோசெட் யூஸ் பண்ணால் என்ன ஒரு ரிசல்ட் வருமோ அதை விட நல்ல ஒரு களை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும் இந்த ரெண்டு மருந்தும். இந்த ரெண்டு மெத்தேடையும் நீங்கள் என்ன மாதிரியான விவசாயம் இயற்கையாக பண்ணாலும் சரி, இல்லை செயற்கை மருந்துகள் யூஸ் பண்ணாலும் சரி, தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணி பண்ணுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு தீர்வானது இயற்கை விவசாயத்துக்கான ஒரு தீர்வு. அதாவது இயற்கை விவசாயத்துல சருகு நோய் வந்துருச்சு அப்படிங்கிறப்ப நீங்க என்ன மருந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு மருந்து இதுக்கு வந்து தேவைப்படுதுங்க. அதுல ஒண்ணு என்னன்னா சூடோ கேர், அதாங்க சூடோமோனஸ். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா லீஃப் கார்டு, அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லிச்சினிஃபார்மிஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த ரெண்டு மருந்தையும் ஒரு லிட்டருக்கு நூறு மில்லி அப்படிங்கிற விதத்துல கலந்து ஒரு டைம் வந்து ஸ்ப்ரே பண்ணுங்க. இது வந்து நான் இப்பயும் சொல்றேன், பதினஞ்சு நாட்களுக்கு மட்டும்தான் கட்டுப்படுத்தும். ஏன்னா காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தோடைய லெவல் ஹியூமிடிட்டி வந்து எண்பது சதவீதத்துக்கும் மேலே போறப்ப தான் உங்களுக்கு சருகு நோய் வந்து தாக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப ஒரு பதினஞ்சு நாளைக்கு இது வந்து கட்டுப்படுத்தும். அடுத்த பதினஞ்சு நாளைக்கு என்ன பண்ணும் அப்படின்னா மறுபடியும் வந்து உங்களுக்கு சருகு நோய் பரவ ஆரம்பிக்கும். ஸோ அதையும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ரெண்டு டோஸ் தேவைப்படுங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒன்ஸ் வந்துட்டு ரெண்டு லிட்டர் மருந்து, அதாவது சூடோமோனஸ் ஒரு லிட்டர், லீஃப் கார்டு லிச்சினிஃபார்மிஸ் இருக்கு பார்த்தீங்களா அது ஒரு லிட்டர், ரெண்டையும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லி அப்படிங்கிற விதத்துல கலந்து ரெண்டு டோஸ் பதினஞ்சு நாள் இடைவெளியில கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சருகு நோயை முற்றிலுமாக உங்களால இயற்கை முறையிலேயே தவிர்க்க முடியும். ஒரு கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாங்க இந்த வீடியோல. என்னன்னா சருகு நோய் வராம தடுக்கிறதுக்கு ரெண்டு பேஸ் வந்து ரெண்டு வழிகள் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன். அது என்னன்னா சூடோமோனஸ் வந்து மந்த்லி ஒன்ஸ் ஸ்ப்ரே பண்ணணும், களைக்கொல்லி வந்துட்டு மாத்தி யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தீர்வு என்ன, ரெண்டு பாட்டில் இருக்கு. என்ன, சூடோமோனஸ் ஒரு லிட்டர், லிச்சினிஃபார்மிஸ் அப்படிங்கிற லீஃப் கார்டு அப்படின்னு வருங்க, அது வந்து ஒரு லிட்டர். இந்த ரெண்டையும் யூஸ் பண்ணீங்கன்னா சருகு நோயிலிருந்து உங்க வாழை மரத்தை நல்ல முறையில பாதுகாக்கலாம். இயற்கை விவசாயத்தையும் ஊக்குவிங்க. எந்தெந்த டைம்ல உங்களுக்கு இயற்கை விவசாயத்தை பண்ண முடியும், இயற்கையா ஏதாவது ஒரு யூசேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறப்ப நீங்க அதையும் ட்ரை பண்ணுங்க. முழுக்க முழுக்க செயற்கை விவசாயத்தையே பண்ண வேண்டாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.